ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கடகராசியை பற்றி பார்க்க போகிறோம். குரு பயிற்சியில் கடகராசிக்கு குரு என்னென்ன நன்மைகள் செய்ய போகிறார் என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கடகராசிக்காரங்க உங்களுக்கு எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது, இது வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருந்தது, இனிமேல் எப்படி இருக்க போகிறது அப்படின்றத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். கடகராசிக்காரங்க பொதுவாகவே நிறைய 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 கஷ்டங்கள், கடன் சுமைகள், எதுக்கு எடுத்தாலும் கோபங்கள், யார் எது சொன்னாலும் கேட்காம தான் தான் அப்படின்ற எண்ணங்கள், இதெல்லாம் அதிகமாகவே கடகராசிக்கு இருக்கும். கடகம் என்றாலே கொஞ்சம் கடல் தாண்டி போகிற வாய்ப்பும் இருக்குது அவங்களுக்கு. கடகராசிக்காரங்களுக்கு கடல் தாண்டி போகிற வாய்ப்பும் இருக்குது. முருகப்பெருமானை புடிங்க கெட்டிமா, அவர் தான் என்ன பண்ணுவார், உங்களுக்கு நிறைய நன்மைகள் கொடுப்பார். விசேஷமான நேரங்களை கொடுக்க போகிறவர் அவர் தான். ஆனால் சுமாராக தான் இருக்குது, இருந்தாலும் முருக கடவுள் தான் உங்களுக்கு எல்லா வளமும் கொடுக்க போகிறவர். இந்த கோபத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். நீங்கள் இதுக்கு பரிகாரமே உங்களுக்கு கிடையாது, நீங்களாக பார்த்து அது பண்ணிக்கணும். அதே போல் மனசில் இருக்கிறது வெளியில் சொல்லணும் இந்த ராசிக்காரங்க. இல்லைன்னா சுமைகள் அதிகமாகிடும். பக்கத்தில் இருக்கிறவங்க கையில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஆட்கள் கிட்ட, குடும்பத்தார்கிட்ட இந்தந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, சுமைகள் அவங்க கூட தாங்க முடியாது. பார்த்துக்குங்க. ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, பித்ரு தோஷத்துக்கும் அது கொஞ்சம் சரியாக இருக்கும். ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. இப்போ குரு பயிற்சி ரொம்ப எதிர்பார்த்துன்னு இருந்தீங்க, அது உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப உங்களை கஷ்டப்படுத்தலாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது உங்களுக்கு. இதை பயன்படுத்திக்கிங்க. ராமேஸ்வரம் போயிட்டு உங்களால் என்னென்ன முடியுமோ சின்ன சின்ன தான தர்மங்கள் ராமேஸ்வரத்தில் பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு எல்லா வளமும் கொடுப்பார். உங்கள் மனநிலை, உடல்நிலை எல்லாம் மாறும். உங்கள் இல்லங்களில் அமைதி பெருகும். கல்யாணம் ஆகாத இருக்கிற நிறைய பேர் கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய வயசாகி கல்யாணம் ஆகாமல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் கைகூடி வர நேரம் இது. அது ஒன்று மட்டும் சுவாமி நல்ல விஷயம் பண்ண போகிறார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நகையெல்லாம் நிறைய வச்சுட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் வாங்க வேண்டிய நேரமாகவும் இருக்குது. கொஞ்சம் எடுத்துடலாம் நம்ம எப்படின்னா கொஞ்சம் அதுவும் இருக்குது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்பு. இப்பொழுது பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்பு.
கூட்டு பிரார்த்தனை ரொம்ப முக்கியம். 10 பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் நின்று கையெடுத்து கும்பிடுங்க. கூட்டு பிரார்த்தனை நடக்கிற இடத்துல நீங்களும் உட்கார்ந்து சுவாமியை எல்லாரோடும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் பிரார்த்தனை எல்லாம் பலிக்கும். உங்கள் குடும்பம் செழிப்பாக இருக்கும். எல்லாம் பண்ணுங்க. மோர் தானமாக கொடுக்கணும். நீங்கள் மோர் வந்து தினம் தினமும் மோர் பானகம் உங்களுக்கு எது முடியுதோ ரெண்டும் கூட கொடுக்கலாம். இன்னும் ரெண்டும் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப பலமாக இருக்கும், பக்க பலமாக இருக்கும். பானகம் வந்து மனபலம், மோர் பக்க பலம். இந்த ரெண்டும் இருந்தாலே நம்ம நல்லா எல்லாத்தையுமே சாதிக்கலாம். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. கவலைகளை தீர்த்துட்டு இறைவன் அடி நல்லா இறைவனை கெட்டிமாக பிடிங்க. இறைவனை கெட்டிமாக பிடிச்சிட்டிங்கன்னா அவர் பார்த்துப்பார், சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார். எல்லாம் அல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா வளமும் கொடுப்பார். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க, அதுக்கு உங்களுக்கு நான் பதில் போடுறேன். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு நிறைய தேவை. சப்ஸ்கிரைப்.